ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்துக்குள்ளாக கடந்து வர செய்திருக்கிறார். இந்த புதிய மாதம் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். தேவன் தாமே இந்த புதிய மாதத்திலே ஏராளமான நன்மைகளை தந்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் இந்த புதிய மாதத்துக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் சிந்திக்கிற காரியம் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின் பின்பாகம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலே அடிமையாக இருந்தபோது தங்களுடைய நம்பிக்கை இழந்து இருந்த சூழலிலே அவர்களுக்கு இந்த வாக்கு கொடுக்கப்படுகிறது. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள். அதே வாக்கு இன்று உங்களுக்கும். தேவன் நிச்சயமாய் உங்களை நன்மையால் திருப்தியாக்குவார். இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். என்னென்ன நன்மைகளை தருவார்? நீங்கள் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரத்தை நீங்கள் கையிலே எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிப்பார். முதல் நன்மை என்ன என்று சொன்னால் விடுதலையும் பாதுகாப்பும். இந்த புதிய மாதத்திலே தேவன் உங்களை உங்களிலும் பலத்தவர்கள், உங்களிலும் பலத்தவர்களுடைய கைக்கு உங்களை நீங்களாக்கி அவர் பாதுகாப்பார். ஒருவேளை பொருளாதார ரீதியாக நீங்கள் கடன் பிரச்சனையில இருந்து கொண்டிருக்கலாம். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு விரோதமாய் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கலாம். இங்கே யாக்கோபை விட பலத்தவர்கள் கல்தேயர்கள். ஆண்டவர் சொல்றாரு, அவர்களிடத்திலிருந்து உங்களை நான் விடுவிப்பேன் என்று சொல்லி. அதே போல உங்களையும் உங்களுடைய சக்திக்கு மீறின பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தந்து உங்களை பாதுகாப்பேன். எனவே முதலாவது விடுதலையும் பாதுகாப்பும். இரண்டாவது என்ன நன்மை தருகிறார் என்று சொன்னால், பனிரெண்டாம் வசனத்தின் பின்பாகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும், அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை. இரண்டாவது நன்மை என்ன? நிந்தைகளை மாற்றி தலையை உயர்த்துவார். நிந்தைகளை மாற்றி தலையை உயர்த்துவார். இங்கே சொல்லப்படுகிறது, ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும். அவருடைய நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை குறித்து நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், அந்த தோட்டத்துக்கு எந்த பற்றாக்குறையும் இருக்காது. தண்ணீர் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. அங்கே நல்ல ஒரு பராமரிப்பு இருக்கும், ஒரு நல்ல செழிப்பு இருக்கும்.
இங்க ஆண்டவர் சொல்கிற காரியம், உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த துக்கமும் இராதபடிக்கு தேவன் செய்வார், தலை நிமிர செய்வார். எனவே முதலாவது தேவன் தருகிற நன்மை என்ன? விடுதலையும் பாதுகாப்பும். இரண்டாவது, நிந்தையை மாற்றி தலையை உயர்த்துவார். மூன்றாவது, அவர் ஒரு நன்மை தருகிறார். பதிமூன்றாம் வசனத்தின் பின்பாகம், அவர்களுடைய சஞ்சலம் நீங்கி அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். மகிழ்ச்சி, சஞ்சலம் நீங்கி மகிழ்ச்சி உண்டாக்குவார். வாழ்க்கையிலே சஞ்சலப்படுத்துகிற காரியங்களுடைய இருதயத்தை சஞ்சலப்படுத்துகிற காரியங்கள் ஏராளமான காரியங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சஞ்சலத்தை மாற்றுவேன். அப்படி என்றால் உங்களுக்கு ஒரு புது வாழ்வு தரப்போகிறேன், உங்களை நான் மறு சீரமைப்பு செய்ய போகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதான் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையை நான் மறுபடியும் கட்டப் போகிறேன். அருமையானவர்களே, இது உங்களுடைய ஆத்துமாவுக்கு மகிழ்ச்சியாயிருக்கும், உங்களுடைய இருதயத்துக்கு பூரிப்பாயிருக்கும், உங்களுடைய சஞ்சலம் கடந்து போகும். அப்படியானால் நீங்கள் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? தேவன் கஷ்டத்தின் மத்தியிலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். சஞ்சலத்தின் மத்தியிலே இருக்கிற உங்களை சஞ்சலத்தை நீக்கி மகிழ்ச்சியினால் நிரப்புவார். எனவே மூன்று காரியங்கள். ஒன்று, விடுதலையும் பாதுகாப்பும். இரண்டாவது, நிந்தையை மாற்றி தலையை உயர்த்துவார். மூன்றாவது, சஞ்சலத்தை நீக்கி மகிழ பண்ணுவார். கடைசியாக ஒரே ஒரு காரியம், இந்த நன்மைகளை எல்லாம் யாருக்கு என்று சொன்னால் ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனங்களுக்கு. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். அப்படியானால் யார் அவருடைய ஜனம்? அதே அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருகிறவர்கள். யாரெல்லாம் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருகிறார்களோ அவர்கள்தான் அவருடைய ஜனங்கள். இந்த அழுகையும் விண்ணப்பமும் எதற்கு அடையாளம்? அழுகை மனம் திரும்புதல். மனம் திரும்ப வேண்டும். தேவனுக்கு விரோதமாய் செய்த பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்பி, அதுதான் எனக்கு சொல்லக்கூடாது, கண்ணீரோடு அழுகையோடு. ரெண்டாவது விண்ணப்பம். விண்ணப்பம் எதற்கு அடையாளம்? நம்பிக்கை. தேவன் மீது நம்பிக்கை. என் ஆண்டவர் என் சூழலை மாற்ற முடியும், என் ஆண்டவரால் என் பிரச்சனைகளை மாற்ற முடியும், இந்த நம்பிக்கை. அதான் நாங்கள் சொல்வோம், அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருகிறவர்கள். அப்படியானால் மனம் திரும்புதலோடும் நம்பிக்கையோடும் யாரெல்லாம் அவரிடத்தில் வருகிறார்களோ அவர்கள் அவருடைய ஜனங்கள். எனவே நீங்கள் மனம் திரும்பி நம்பிக்கையோடு தேவனிடத்தில் வருவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு அவர் நன்மையால் திருப்தியாக்குவார். என்னென்ன நன்மை? விடுதலையும் பாதுகாப்பும், நிந்தையை நீக்கி தலை நிமிர செய்வார். மூன்றாவது, சஞ்சலத்தை மாற்றி மகிழ்ச்சியை தருவார். இந்த புதிய மாதம் நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.